என்னால் ஆவது எதுவும் இல்லை, எல்லாம் கண்ணன் ஆட்டுவிக்கின்றான், நான் ஆடுகின்றேன், எல்லாம் அவன் செயல் என்று ஒருவன் சொல்லுகின்றான். இன்னொருவனோ, எதையும் நான் என்னால் முடியும் என்று நினைத்தால் தான் உன்னால் சாதிக்க முடியும், இவ்வுலகில் தன்னம்பிக்கையோடு வாழ்பவனால் தான் வாழ்க்கையில் முன்னேறவே முடியும், தன்னம்பிக்கை இல்லாதவன் அவன் செத்த பிணத்திற்கு சமமானவன் அப்படின்னு எல்லாம் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன் சச் கேஸ் நாங்கள் வந்து எதை எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வச்சோம் அப்படின்னா, என்னுடைய பதில் என்னவா இருக்க போகுது அப்படின்னா, தன்னம்பிக்கை அப்படின்னா என்னங்க அர்த்தம்? என்னை நான் நம்புவது, என் அறிவை நான் நம்புவது, என் அனுபவத்தை நான் நம்புவது. எனக்கு அறிவு யார் கொடுத்தாங்க? எனக்கு அனுபவம் யார் கொடுத்தாங்க? எனக்கு அறிவை கொடுத்தவனை, எனக்கு அனுபவத்தை கொடுத்தவனை நம்புவது உசிதமா, அல்லது என் அறிவையே என் அனுபவத்தை மட்டும் நம்புவது உசிதமா? அவ்வளோதாங்க. So simple fact. அதாவது யாரை நம்பணும் அப்படின்ற ஒரு பிரின்சிபிள் வரும்போது நீ யாரு அப்படின்னு யோசிக்கணும். யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அல்ப ஞானம் கொண்ட நான் சர்வ ஞான சர்வஞனான சர்வ ஞானத்தோடு கூடிய இறைவனின் கருவியாக அல்ப ஞானத்தோடு நான் இருக்கின்றேன். இந்த ஃபேக்ட் எல்லாம் புரிஞ்சதுன்னா எதை நம்பணும் அப்படின்னு ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ அனைத்தையும் அறிந்தவன் என்னை வழிநடத்த காத்து கொண்டிருக்கிறான். இல்லை, நீ நம்புனாலும் நம்பலைனாலும் உன்னதான் அவன் வழி நடத்திக்கிட்டே இருக்கான். நாத்திகனுக்கும் ஆத்திகனுக்கும் இறைவன் தான் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறான் என்று நீங்க சொன்ன மாதிரி, நீ எதையும் நினைச்சத்தான் முடியும். அந்த நினைக்கிறன்றதை நினைவேற்றி தர வேண்டுமா கூடாதா என்பதை முடிவு செய்பவன் அவனாக இருக்கின்றான் என்றெல்லாம் புரிந்த பிறகு நமக்கு யார் மேல் நம்பிக்கை இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பா அவன் மேல் தானே நம்பிக்கை வரணும். என்ன நம்பி நான் என்ன செய்ய போறேன் என்ற உண்மை சுலபமாக நம்மளால் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், புரியுதான்னு பாருங்களேன். ஒருத்தன் இருக்கான், நல்லா செல்வ செழிப்போடு நல்லா ஜாம் ஜாம்னு வாழ்ந்துட்டு இருக்கான், சந்தோஷமா இருக்கான். அப்புறம் ஒரு 1 மந்த் கழிச்சு போயிட்டு ஒரு ஃப்ரெண்டை போய் பார்க்க போறான். அந்த ஃப்ரெண்டு அந்த மாதிரி இருக்கான். அப்புறம் ஒரு 1 மந்த் கழிச்சு போய் அந்த ஃப்ரெண்டை பார்க்குறான், கம்ப்ளீட்டாக பிஸ்னஸில் லாஸு. ஆனால் பார்த்தா அவன் எல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது எப்படி இருந்தாலும் அதே மாதிரி ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட ஹாப்பியாகவே இருக்கான். இவன் பார்த்துட்டு சார் செம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ட்டான ஆளாக இருப்பான் போல, கிரேட் டா நீ, ரியலி இவ்வளோ பெரிய லாஸ் ஆகினதுக்கு அப்புறமோட என்னால் தைரியமாக இருக்க முடியுது, ரியலி கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். அப்புறம் 1 மந்த் கழிச்சு போகிறான். அவனுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக நெருங்கிய சொந்தங்கள் அவனை விட்டு விலகி இருக்கின்றன. ஐ மீன் செத்து போயிட்டாங்க. சரியா?
நான் பார்த்தா ஐயோ ஃப்ரெண்ட் என்ன ஆயிட்டு இருக்கானோ, நேராக ஓடி போயிட்டு என்னடா இழப்புக்கு மேலே இழப்பு. ஆனால் அவன் பார்த்தா எப்பயும் போல கேஷுவலாக, எப்பயும் போல ரிலாக்ஸ்டாக, ஸ்மைலிங் ஃபேஸோட கான்ஃபிடென்ட்டாகவே இருக்கிறதா பார்க்குறான். என்னால் முடியல, எப்படிரா, how it is possible for you to smile in this situation, எப்படி இப்போ கூட இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்க, அப்படி என்னடா உன்னுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸு அப்படின்னு கேட்குறான். அப்போ அவன் சொன்னான், லூசா நீ, how could it possible to be happy if I rely on me அப்படிங்கிறான். ஏன்னா என்ன நம்பி வாழ்ந்தா நான் எப்படிடா சந்தோஷமா இருக்க முடியும்? தி அல்ட்ரா பவர்ஃபுல்லான அவனை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வரை எனக்கு என்ன கவலை வந்துவிட முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இங்க நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் யாரை நம்பிட்டு இருக்கேன்? எக்ஸ்ட்ராடினரி பவரை, சர்வஞனை நம்பிட்டு இருக்கேன். அந்த சர்வஞன் ஒரு நம்பிக்கை என்னன்னா, அவன் என் நன்மைக்காக மட்டுமே அவன் என்னை வழி நடத்துவான் அப்படிங்கிறது தான் நான் வச்சிருக்கிற மேலான நம்பிக்கை. அல்ப புத்திக்கு தெரியாதுடா, எங்கிட்டேருந்து அவன் ஏன் பணத்தை எடுத்தான், எங்கிட்டேருந்து ஏன் உறவுகளை பிரிச்சான், ஏன் எங்கிட்டேருந்து எல்லாத்தையும் எடுக்கிறான்றது என் அல்ப புத்திக்கு தெரியவில்லை என்பதற்காக அவன் எனக்கு தீங்கிழைக்கின்றான் என்று நினைக்கும் அளவிற்கு கேவலமான புத்தி படைத்தவன் அல்ல நான். எனக்கு இருக்கிற ஒரே புத்தி, எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை, அந்த நம்பிக்கை என்னன்னா, எனக்கு அவன் நன்மையை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டான் என்பதே நான் வைத்துள்ள தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை என்றாலே இறைவனை நம்புவதுதான் தன்னம்பிக்கை என்பதை நான் சொல்ல வரேங்க. அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணும் இல்லை. என்கிட்ட நீங்க வந்து கேட்குறீங்க, நீ தன்னம்பிக்கையுடைய ஆளா? ஒரு போதும், எத்தனை சோதனைகள் வந்த போதும் என்னவனை மறவாதிருப்பேன் என்ற தன்னம்பிக்கை என்னிடம் இருக்கின்ற வரை என்னை அசைக்கும் சக்தி உலகில் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன தப்பு? இதுல எங்க இருக்கு ஈகோ? பேசுற ஈகோயிஸ்டிக்கா பேசுறேன் பாருங்க. என்ன நடந்தாலும், உசுரே பிரிஞ்சாலும் எல்லாம் அவன் செயல் என்ற அந்த விஷயத்தின் மேல், அந்த ஞானத்தின் மேல், அவன் மேல் நான் நம்பிக்கை வைத்திருக்கின்றேனடா, அதுதான் எனது தன்னம்பிக்கைன்னு சொன்னேன்னா I am the best motivator, self motivator in the world. என்னை வந்து டிமோட்டிவேட் எவனாலையும் முடியாதுங்க. எத்தனை பேர் வேணா வந்து பாருங்க. டேய் அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாடா, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாடா, என்னடா என்ன வேணா சொல்லிட்டு போவோம். டேய் நான் என்ன நம்பி வாழல, அவனை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்ற அந்த ஒரு ஃபுல்லஸ்ட் ஃபீல் நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அது கொடுக்கக்கூடிய ஒரு மோட்டிவேஷன்லாம் இந்த தன்னம்பிக்கை பேச்சாளர்களால் கொடுக்க முடியாதுங்க. இந்த தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் 10 மினிட்ஸுக்கு அப்படியே உங்களுக்கு மயிர்கூச்சல் எரியெல்லாம் செய்வாங்க. எவ்வளோ நேரத்துக்கு நினைக்கிறீங்க? Matter of 10 minutes time ஆக ஆக மறுபடியும் நீங்கள் பழைய நிலையில தான் உட்காந்துருப்பீங்க.
So it is impossible to boost the self-confidence by just motivating, by relying on you. உன்னை நம்ப முடியாது. Because I am very, very, very மைக்ரோங்க. எனக்கு ஒரு மண்ணு தெரியாது. I don't know what happen next moment. எனக்கு ஒன்றுமே தெரியாது. பின்ன என்ன எப்படி நான் நம்ப முடியும்? பட் if you believe, இவ்வளோ ஒரு அல்பனா இருந்துகிட்டு நீ உன்னை நம்பி வாழ்ந்துட்டு இருந்தேன்னா அதுக்கு பேர் தான் ஈகோன்றான். ஏன்டா ஒரு மண்ணு இல்லாத நீ என்னால முடியும்னு நினைக்கிறியே, இது முட்டாள்தனமாக தெரியவில்லையா? அதுக்கு பேர் அறியாமைங்கிறான், அஜ்ஞானம்ங்கிறான், அகங்காரம்ங்கிறான். இப்ப தன்னம்பிக்கையே வந்து பேச்சாளர்கள் பேசுறதான் பொய்யுங்கிறியா அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை என்பது இறைவன் மேல் நான் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு பெயர் தான் தன்னம்பிக்கை. இறைவனை மறந்துவிட்டு ஒருவன் தன்னை நம்புவானே ஆனால் அது கண்டிப்பாக முட்டாள்தனமான ஒரு மூட நம்பிக்கையாகத்தான் இருக்க முடியுமே தவிர அது தன்னம்பிக்கையாக இருக்க முடியாது. உடனே இப்போ இறைவனை நம்பாதவர்கள்லாம் இதை கேட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேன், அப்படியே உல்டாவா பேசிட்டு இருக்கேன், இறைவன் தான் மூட நம்பிக்கை, நீ இவனை நம்பினா மூட நம்பிக்கைங்கிறான் அப்படின்னு கேட்கலாம். பட் கொஞ்சம் புத்தி கொண்டு நீங்கள் சிந்தித்து பார்த்தால் இந்த உலகில் எங்கே ஏதாவது உன்னால் நடக்கிறதா? நீ நினைக்கலாம் ஆயிரம் விஷயத்த, நினைக்கிற விஷயத்துல நடக்குது அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு சக்தி உன்னை உந்து சக்தியாக இருந்து கொண்டு இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்தாயா? எது எப்போது எங்கே எப்படி நடக்க வேண்டும் என்பதை அவன் தீர்மானிக்கின்றானா, நீ தீர்மானிக்கின்றாயா? கொஞ்சம் யோசிச்சா கூட வந்துருமேங்க. பிரத்யட்சமாக அனுபவிக்கவில்லை என்றாலும் கொஞ்சம் அனுமானமாக, பிரத்யட்சமாகவே அனுபவிச்சுட்டு தான் இருக்கும். இதெல்லாம் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தானே நமக்கு. லாஜிக்கலி சிந்திச்சு பார்த்தாலும், அனுமானமாக சிந்தித்து பார்த்தாலும், அல்லது ஸ்ருதியில் என்ன சொல்லியிருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தாலும், ஸ்ருதி யுக்தி அனுபவம், பிரத்யட்ச அனுமான ஆகமம், எப்பயுமே மெய் ஞானம் என்பது எது உண்மை என்பதை நீங்கள் இதை வைத்துத்தானே நம்பணும். அப்போ நம்மளுடைய பிரத்யட்ச அனுபவம் என்னால் ஆவது ஏதும் இல்லை என்பதுதானே. அப்போ 1 2 நடக்குது, 1 2 நடக்கிறத வச்சு எப்படிடா நீ 100% ட்ரூத்னு சொல்லுவ? இங்க ட்ரூத்துக்கும் பொய்க்கும் டெஃபினேஷனே என்னன்னா, 100 உன்னால சாதிக்க முடிஞ்சதுன்னா மட்டும்தான் ட்ரூத். ஒன்னு நீ வந்து இல்லைனாலே நீ ட்ரூத் இல்லை. ஒருத்தன் வாழ்க்கையில 80 வயசு வரைக்கும் பொய் சொல்லாம இருந்துட்டான், அவன் வந்து பொய்யன் அல்லன்னு சொல்லலாம். ஆனா 81வது வயசுல ஒரு பொய்யை சொல்லிட்டான்னா அவன் பொய்யன் தான். இது வரைக்கும் பொய் சொல்லலை, அதனால அவன் பொய்யன் அல்ல அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஏன்னா ஒரு பொய் சொல்லிட்டாலே பொய் தானே, அவன் எப்படி உண்மையானவன்னு சொல்ல முடியும்? அப்ப நீங்க 10 விஷயத்துல 2 விஷயத்துல நடந்ததை வச்சுக்கிட்டு நான் நடத்தினேன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? 100 நினைச்சு 100 நடந்துகிட்டு இருந்தா மட்டும்தான் நீனு உன்னால சொல்லிக்க முடியும். அப்படி எத்தனை நடந்துருச்சு உன் வாழ்க்கையில? அப்போ ஆட்டோமேட்டிக்கலி என்னால் ஆவது எதுவும் இல்லைன்னு ஒத்துக்க வேண்டியது தானே.
சரி, ஸ்ருதி என்ன சொல்லுது? கடமையை செய்வதற்கு மட்டும்தானடா உரிமை இருக்கின்றது உனக்கு, பலனில் உரிமையே இல்லையடா, அது என் கையில் இருக்கின்றதுன்னு அழகா ஈஸ்வரன் கோடிட்டே காட்டிடுறான். அப்புறம் என்ன மண்ணாங்கட்டி என்னால முடியும் என்னால முடியும்னு கத்திட்டு இருக்க? அனுபவத்தாலும் வெட்ட வெளிச்சமான உண்மை என்னால் ஆவது ஏதுமில்லை என்று கண்ணன் தீர்மானமாக ஸ்ருதியிலும் சொல்லிவிட்டான். இங்கே எது உனக்கு எப்போது நடக்க வேண்டும் என்பதை நான் தீர்மானிப்பேனே தவிர நீ தீர்மானிக்க முடியாது என்று லாஜிக்கலா புத்திபூர்வமா திங்க் பண்ணாலும், இதுவரைக்கும் நீங்க அனலைஸ் பண்ணி உங்க எல்லாருடைய வாழ்க்கையை அனலைஸ் பண்ணி பார்த்தாலும் உங்கள் அறிவுக்கு இதுதானே உண்மை என்று படும் என்று பார்த்து விட்ட பிறகும் இறைவனை ஒதுக்கிவிட்டு தன்னை நம்பும் ஒரு மூடத்தனம் நம்மால் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மட்டும்தான் மேஜரா புரிஞ்சுக்கணும். அப்படி நீங்க பண்ணீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடிபட்டு தெரிஞ்சுக்க தான் போறீங்க. கொஞ்சம் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தன் ஒரு சூட்டில் தெளிவான். இல்லைன்னாலும் உன்னை இயக்குகின்ற அந்த சக்தி உன்மேல் அதிக பிரேமை கொண்டுள்ளது. ஆதலால் இந்த உண்மையை உணர்கின்ற வரை உன்னை உணர்த்தி கொண்டே இருக்கும். அன்போடு உணர்ந்து கொண்டால் ஆனந்தமாய் உணரலாம், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு அடிபட்டு உணரலாம். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், வேற ஒன்றும் இல்லை. So this is my answer.